இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 14/5/2024 வைகாசி 1 மே செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, பூச நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 1:30 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் பக்தி, மிதுனம் ஓய்வு, கடகம் பரிசு, சிம்மம் வெற்றி, கன்னி சிரமம், துலாம் இன்பம், விருச்சிகம் நிறைவு, தனுசு ஆர்வம், மகரம் பேராசை, கும்பம் நஷ்டம், மீனம் புகழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.